SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 16/11/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை திதி இரவு 11:50 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை த்விதியை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் இரவு 7:26 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோஹிணி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு கொடுத்திருப்பா. இது என்ன விஷ்ணுபதி புண்ணிய காலம் சொன்னா கார்த்திகை மாத பிறப்பினைத்தான் அப்படி சொல்லி இருக்கிறார்கள். இந்த நாளிலே முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே முடவன் முழுக்கு அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது நேற்றைய தினத்தோட இந்த துலா மாசம்ங்கிறது பூர்த்தி ஆயிடுறது. இதுக்குள்ள துலா ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லி அவசர அவசரமா ஒரு முடவன் வந்தானாம் காவேரியை நோக்கி. அவனால் அந்த நேற்றைய தினத்திற்குள்ளாக ஸ்நானம் பண்ண முடியல, அதாவது ஐப்பசி கடைசிக்குள்ள பண்ண முடியல. இருந்தாலும் அவனுடைய பக்திக்கு மெச்சி இறைவன் அவனுக்கு இந்த கார்த்திகை ஒன்று பிறந்து விட்டால் கூட இந்த நாளிலும் அவனுக்கு தரிசனம் தந்தாராம். அந்த துலா ஸ்நானம் செய்த பலனை அவனுக்கு தந்து இறைவன் அவனுக்கு தரிசனம் தந்த நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. ஆக நாமும் ஏதோ சந்தர்ப்ப வசத்தால நம்மளால துலா ஸ்நானம் பண்ண முடியலன்னா இந்த நாளிலும் நாம் செய்யலாம் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. கார்த்தீக பகுல பிரதமைங்கிறத கொடுத்திருக்கா. அதாவது சாந்திரமான மாதத்திலே அந்த கார்த்தீக மாதத்தினுடைய 16வது நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது என்பது அதற்கான பொருள். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே இஷ்டி அப்படின்னு கொடுத்திருப்பா. ஒவ்வொரு பிரதமை திதி நாளன்றும் அந்த இஷ்டிங்கிற வார்த்தையை பார்த்துட்டு வரோம். யாகாதி கிரியைகளை செய்து வருபவர்களுக்கு உகந்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:11, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:35, சந்திர அஸ்தமனம் என்பது காலை 6:20, சந்திர உதயம் என்பது மாலை 6:09 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:31 முதல் 6 மணி 12 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 9 மணி 2 நிமிடம் முதல் பகல் 10 மணி 28 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1 மணி 19 நிமிடம் முதல் 2 மணி 44 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 6 மணி 11 நிமிடம் முதல் 7 மணி 37 நிமிடம் வரையில் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1 மணி 28 நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் பகல் 9 மணி 14 நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்றாளே, இதற்குரிய காரணம் என்ன, எந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினால் இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்பது உருவாகிறது. முதல்ல இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒரு மனோரீதியான, அதாவது ஒரு மனோவியாதி அப்படின்னே சொல்லலாம். இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்பது மூளையிலே செயல்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுகிறது. மூளையில நமக்கு நிறைய நியூரான்ஸ் அப்படின்லாம் சொல்லுவா தெரியுமா? அதுல கரெக்டா அது அப்படியே அந்த கெமிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருந்துட்டு இருக்கும். அது கரெக்டா பேலன்ஸ்ல இருக்கணும். அது இல்லைன்னு சொன்னா நிறைய பிரச்சனைகள் என்பது வரும். எனக்கு மண்டை சூடாயிடுச்சு அப்படின்னு சொல்றா தெரியுமா? எதற்காக அந்த மண்டை சூடாறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த கெமிக்கல் அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்பவே வேலை செய்ய ஆரம்பிக்கிறது, ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிருதுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கோபம் வரும் பொழுது நம்மையும் அறியாமல் அப்படியே தலைவலி அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடும். ரொம்ப சூடாயிடுச்சு, நெற்றில அப்படியே சூடாகி போய் ரொம்ப வேகமா இருப்பா தெரியுமா? முதல்ல இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர்கள் ஏதோ ஒரு விரக்திக்குள்ளே சென்று விடுவார்கள். தனக்கு ஏதோ ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் என்பது இவர்களுக்குள்ளாக அதிகமாக இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு நெகட்டிவான எண்ணம், ஏதோ ஒன்று தனக்கு மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது என்பது போல் நினைப்பார்கள். நடக்காத ஒன்றை நடந்ததாக நினைத்து கற்பனை செய்து கொள்கின்ற சைக்கோபெர்னியான்னு சொல்லுவா, அந்த தன்மையையும் இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்பது கொடுத்து விடுகிறது. பெரும்பாலும் இந்த மாதிரி இருக்கிறவா அந்த மனோவியாதியினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மன அழுத்தம் என்பது இவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. சார் இதெல்லாம் ஏன் சார் வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம மனோவியாதி அப்படின்னு சொன்னாலே சந்திரன் கேது சேர்க்கை அல்லது சந்திரன் ராகு சேர்க்கை என்பதை நம்ம அடிக்கடி பார்த்துட்டு வரோம். ஆனால் இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்பதை பொறுத்தவரை இங்கே சூரியனும் புதனும் பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா இந்த சூரியன் அப்படிங்கிறவர் தான் அந்த மூளை பகுதி, அதாவது தலைப்பகுதி ஆட்சி செய்யக்கூடியவர். அதுல இருக்கக்கூடிய அந்த நரம்பு மண்டலம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த மூளையில இருக்கக்கூடிய அந்த நரம்புகளை மீது தன்னுடைய தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா அது புதன் என்கின்ற கிரகம். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா சூரியனும் புதனும் ஒரே டிகிரியில சேர்ந்திருப்பா. அப்படி சேரும் பொழுது அந்த புதனுடைய பலம் என்பது இவர்களுக்கு குறைந்து விடுகிறது, சூரியனுடைய ஆதிக்கம்ங்கிறது அதிகமாயிடுறது. இந்த மாதிரி ஒரே டிகிரியில சேரும் பொழுது இவர்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது தாங்கவே முடியாது. நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கணும்னு சொன்னா இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை எடுத்துக்கலாம். அந்த குழந்தைய போட்டு ரொம்ப படுத்துவா தெரியுமா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள போய் அந்த குழந்தைகள் வந்து, சார் என் குழந்தை 8வது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டு இருந்தான், இப்ப 9th வந்து புக்கை தூக்கி போடுறா, இப்போ புக்கே எடுத்து படிக்கவே மாட்டேங்கிறான், எங்க பார்த்தாலே கோவம் வர்றது, எதையாவது தூக்கி போடுறா, ரிமோட்டை எடுத்து அப்படியே முறிச்சு உடச்சி போட்டுறா, அவனை பார்த்தாலே பயமா இருக்கு, டாக்டர்னு போனா கெமிக்கல் இம்பேலன்ஸ்ன்னு சொல்றான்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ப்ரெஷர் அப்படிங்கிறது தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து எல்லாருமே மொபைல் ஃபோன் ஆப்ரேட் பண்றோம், இன்னைக்கு எல்லாருமே சிஸ்டம்ங்கிறத ஆப்ரேட் பண்றோம் தெரியுமா. இப்படி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது, வேகமா ஆப்ரேட் பண்ணும்பொழுது திடீர்னு அந்த சிஸ்டம் வந்து ஹேங் ஆகி நிற்கும் தெரியுமா, அப்படியே சிஸ்டமும் ஹேங் ஆயிடும். அப்படி இல்லைன்னு சொல்லி பார்த்தோம்னா மொபைல் ஃபோன் கூட ஹேங் ஆயிடும். நம்ம என்ன பண்ணுவோம் அந்த நேரத்துல, ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி ஆன் பண்றோம்ல, அதே போல்தான் இந்த நிலை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் என்பது வரும் பொழுது, அதாவது அவருடைய மூளை வந்து அப்படியே ஹேங் ஆகி போய் நின்றுடுது, அவர்களால் இந்த உலகத்தினுடைய இயக்கத்தோடு இணைந்து செயல்பட முடியவில்லை என்று வரும் பொழுது அவர்களுக்கு தேவை ஓய்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ற மாதிரி அவர்களுக்கு சிறிது காலம் ஓய்வளித்து விட்டு அவருடைய கெப்பாசிட்டி என்னவோ அந்த கெப்பாசிட்டிக்கு மட்டும்தான் நம்ம வேலையை தரணும் அப்படின்னு சொல்றார். இதற்கு ஜோதிடவியல் ரீதியாக மெடிக்கல் அஸ்ட்ராலஜர் சொல்ற தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பசும் பால் அருந்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றார். இது போன்ற அந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் இருக்கிறவாளுக்கு இரவிலே அந்த பசும் பால் என்பதை அருந்த வேண்டும். அதுவும் அந்த பசும் பால்னு வரும்போது அதுல கொலஸ்ட்ரால்லாம் எதுவும் கிடையாது, அது கால்சியம் அப்படிங்கிறது தான் கொடுக்கறதுன்னு சொல்றா. இது போக அந்த பசும்பாலை உர வச்சு அதுல தயிருங்கிறது கிடைக்கிறது இல்லையா, அந்த பசும் தயிரிலே மோராக்கி அந்த பசும் தயிரை நன்றாக மோராக ஆக்க வேண்டும் சொல்றா. அதாவது 25% மட்டும்தான் தயிருங்கிறது இருக்கணும், பாக்கி 75% தண்ணியை ஊற்றி நல்லா கடைஞ்சு அதுல இருந்து அந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நீர் மோர்னு இருக்கு பாருங்க, அதை நல்லா ஒரு 2 கிளாஸ் குடிச்சிட்டு போனான்னா அவர்களுக்கு அந்த மூளையில அந்த சூடு அப்படிங்கிறது குறைஞ்சிடும், கைகளிலே வேர்க்கின்ற தன்மை இருக்காது. பெரும்பாலும் நிறைய பேர் இந்த குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா எக்ஸாம் டைம்ல பார்த்தோம்னா கையெல்லாம் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போயிடும், கையெல்லாம் ஈரமாயிடுறது தெரியுமா. இதற்கு வந்து காலையில அழகா நீத்த மோர், நீர் மோரை அறிந்து விட்டு தேர்விற்கு அனுப்புங்கள். சார் நீர்மோர் குடிச்சா தூங்கி போயிடுவான், அவனுக்கு தூக்கம் வந்துடல, ஜலதோஷம் பிடிச்சிக்குன்னு சொல்றதெல்லாம் டோட்டலி ஹம்பக்கான கான்செப்ட். உங்களுக்கு இன்னும் வந்து கவர்மெண்ட், அதாவது பப்ளிக் எக்ஸாமுக்கு இன்னும் நாள் நிறையவே இருக்கு. இப்ப என்ன ஆஃப் இயர்லி எக்ஸாம் தானே வரப்போறது, இந்த டைம்ல கூட நீங்க இதை பரிசோதனை செய்து பார்க்கலாம்ங்கிறதுக்காக சொல்றேன். அந்த மாதிரி என் குழந்தை வந்து எக்ஸாம் டைம்ல நல்லா படிச்சுட்டு தான் போனா அவனுக்கு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியும். ஆனா அந்த நேரத்துல போய் அதை அப்படியே எழுதாம வந்துட்டான்னு சொன்னா அவனுக்கு அது அப்படியே மூளை ஹேங் ஆகி போய் நின்னுது இல்லையா? இந்த பிரச்சனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அது போன்ற குழந்தைகளுக்கு அழகா காத்தால எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி 2 இட்லி சாப்பிட்டு ஏதோ டிஃபனை சாப்பிட்ட பிற்பாடு 2 டம்ளர் நிறைய மோரை கொடுத்து அனுப்புங்கோ. நல்லா குடிச்சிட்டு போய் அவர்களால் நன்றாக தேர்விலே பர்ஃபார்ம் பண்ண முடியும் என்பதற்காக இந்த தகவலை சொல்கிறோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.